ஒரு நாள் ஒரு மலையை குடைந்து கல் உடைக்கிற தொழிலாளி ஒருவன் கல்லை உடைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறான். அப்போது அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. என்னடா வாழ்க்கை இது, தினம்தோறும் இப்படி கஷ்டப்பட்டு இந்த கல் உடைக்கிற தொழிலை செய்கிற பிறவியா நமக்கு வாய்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு பணக்கார வீட்டை கடந்து செல்கிறான். அந்த வீட்டிலே மிக ஆனந்தமாக எல்லோரும் விருந்து உண்டு கொண்டு இருப்பதை அவன் பார்க்கிறான். அப்போது கடவுளிடம் சொல்கிறான், என்னை இதே போல ஒரு பணக்காரனாய் படைத்திருந்தால் நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன் தெரியுமா கடவுளே அப்படின்னு சொன்ன உடனே அன்றைக்கு அவன் சொன்ன வார்த்தை கடவுளின் செவிக்கு எட்டிவிட்டது. உடனே கடவுள் அவனை அதே போல ஒரு பணக்கார செல்வந்தனாக மாற்றி விடுகிறார். இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி, நம்மை போல இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் யாரும் இல்லை, நமக்கு இன்றைக்கு எல்லா செல்வமும் இருக்கிறது என்று ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு இருக்கிறான். அப்படி இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே வீட்டிற்கு வெளியிலே ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தம் என்னவென்று பார்ப்பதற்காக அவன் வெளியே வருகிறான். அப்போது அரசன் ஒருவன் ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறான். அந்த அரசரை மதித்து போற்றி வணங்கி எல்லோரும் கையெடுத்து எல்லா செல்வந்தர்களும் கும்பிடுவதை பார்க்கிறான். அப்போது அவன் மனதிலே ஒரு எண்ணம் வருகிறது, ஓ, பணக்காரனாகிய நம்மை விட பெரியவன் இந்த அரசன் தான், இந்த அரசனை போல ஒரு வாழ்க்கை இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். உடனே கடவுளிடம் நானும் இந்த அரசனை போல ஆக வேண்டும் கடவுளேன்னு சொன்ன உடனே மறுபடியும் கடவுள் அவனை ஒரு அரசனாக மாற்றுகிறார். சிறிது காலம் அவன் அந்த ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறான். திடீரென்று ஒரு நாள் மிக புழுக்கமாக இருப்பதை உணர்கிறான் அரசன். அந்த புழுக்கத்திலே வெளியே வந்து பார்க்கிற போது சூரியன் மிக பிரம்மாண்டமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அப்போது அரசன் சொல்கிறான், இந்த சூரியனை மட்டும் நம்மால் கட்டுப்படுத்த முடிந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு அரசன் சொல்கிறான். அப்போது அவனுக்கு தோன்றுகிறது, ஓ, அரசனை விட பெரியவன் இந்த சூரியன் போல, கடவுளே என்னை இந்த சூரியனாக மாற்றினால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறான். மறுபடியும் கடவுள் அவனை ஒரு சூரியனாக மாற்றுகிறான். இவனும் மிக பிரம்மாண்டமாக பிரகாசித்து தான் உதித்து வருகிற போது காலையில் எல்லோரும் எழுந்திருக்கிறார்கள், தான் மறைகிற போது எல்லோரும் பணியை முடித்துவிட்டு வீடு திரும்புகிறார்கள். நான் செய்வதை வைத்துத்தான் இந்த உலகமே சுழன்று கொண்டிருக்கிறது என்கிற நம்பிக்கையிலே இவன் மகிழ்ச்சியோடு இருக்கிறான். அப்படி ஒரு நாள் இருந்து கொண்டிருக்கிற போது அந்த சூரியன் மேகக்கூட்டங்களை கடந்து போக வேண்டிய ஒரு சூழலில் அந்த மேகக்கூட்டங்கள் இந்த சூரியனை மறைத்து விடுகிறது. அப்போது அவன் நினைக்கிறான், ஓ, நம்மை கூட மறைக்கிற ஆற்றல் இந்த மேகத்திற்கு இருக்கிறது, அப்படி என்றால் நம்மை விட வலிமையானது இந்த மேகம் என்று நினைக்கிறான். கடவுளே என்னை மறுபடியும் இந்த மேகமாக மாற்றிவிடு என்று அவன் சொல்கிறான். கடவுளும் மறுபடியும் அவனை மேகமாக மாற்றுகிறார். அப்படி மேகமாக மாற்றிய பிறகு ஒரு நாள் இந்த மேக கூட்டங்கள் மறுபடியும் ஒரு சலசலப்பிலே ஒரு அதிர்விலே கலைந்து போகிறது. அதற்கு என்ன காரணம் என்று இந்த மேகம் தேடுகிற போது அது வலிமையான காற்றின் மூலமாக அசைகிறது என்பதை உணர்கிறது. ஓ, இந்த மேகத்தை விட வலிமையானது இந்த காற்று என்று அவன் உணர்ந்து கொள்கிறான். கடவுளே, மறுபடியும் என்னை காற்றாக படைத்து விட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். மறுபடியும் அவன் காற்றாக மாறுகிறான். இப்போது அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறான். இந்த உலகத்திலே என்னை விட வலிமையானவர்கள் யாருமே இல்லை அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிற போதே அந்த காற்று அவ்வளவு பலமாக வீசியும் கூட ஒன்றே ஒன்றை மட்டும் அந்த காற்றால் அசைக்கவே முடியவில்லை. அது யார் என்று இந்த காற்று திரும்பி பார்க்கிறது. கடைசியிலே அது மலையாக உயர்ந்து நிற்கிறது. இந்த மலையை இந்த காற்றால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்பதை உணர்ந்து கொள்கிற அவன், நாம் இந்த மலையாகிவிட்டால் என்ன? ஏனென்றால் செல்வந்தனை விட அரசன் பெரியவன், அரசனை விட சூரியன் பெரியவன், சூரியனை விட மேகம் பெரியவன், மேகத்தை விட காற்று பெரியவன் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த காற்றை கூட அசைக்க முடியாத வல்லமை கொண்டது இந்த மலை அப்படின்னு புரிந்து கொண்டோன, கடவுளே இந்த மலையாக என்னை மாற்றிவிடுன்னு கேட்கிறான். மறுபடியும் கடவுள் அவனை ஒரு பெரிய மலையாக மாற்றிவிடுகிறது. இவன் அப்படி கம்பீரமாக அமர்ந்து கொண்டு, நான் தான் இந்த உலகத்திலே பெரியவன், என்னை இனிமேல் அசைக்கவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் டக் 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 என்று ஒரு சத்தம் கேட்கிறது. அது என்ன சத்தம் என்று அவன் கூர்ந்து கவனிக்கிற போது அந்த மலையினுடைய அடிப்பகுதியை ஒருவன் உளியால் வைத்து தட்டி கொண்டிருக்கிறான். அப்போதுதான் நினைக்கிறான், இந்த மலையையே அசைக்கக்கூடியது யார் என்று பார்த்தால் ஒரு சாதாரண கல் உடைக்கும் தொழிலாளி. அப்படி என்றால் இந்த அத்தனையையும் விட வலிமை படைத்தது இந்த மனிதன்தான் என்று அன்றைக்கு உணர்ந்து கொள்கிறான். அப்போதுதான் நினைக்கிறான், நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அது நமக்கு வலிமை என்று எப்போது நாம் நினைக்கிறோமோ அப்போதுதான் இந்த வாழ்க்கை நிறைவை தரும். கல்லுடைக்கும் தொழிலாளியாக இருந்தபோது மனநிறைவு இல்லாமல் மற்ற எல்லாவற்றுமாக மாறிய போதும் கூட தான் தொடங்கிய புள்ளியிலேயே வந்து சேர்ந்த பிறகுதான் அவன் உணர்ந்து கொண்டான். ஆனால் நாம் இன்றைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலை நமக்கு மகிழ்ச்சியானது என்பதை உணர்ந்து கொண்டால் வருங்காலம் நம் எல்லோருக்கும் வசந்த காலமாக மாறும்.